தளபதியை நான் இன்னும் உதயநிதி சொல்லுவேன். ராஜா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ராஜராஜருக்கு பிறகு ராஜேந்திர சோழன். ராஜராஜன் மன்னனாக இருக்கிற பொழுது அந்த பணியை ராஜேந்திர சோழன் ஏற்றுக்கொண்டான். ஆனால் ராஜராஜருக்கு காந்தாலூர் சாலை வரையிலே சாலை ஆட்சி இருந்தது. ஆனால் அவருடைய மகன் ராஜேந்திரன் பர்மா வரையில் அல்ல, தாயிலிருந்து வரையிலே தன் ஆட்சியை நிறுவி காட்டியவன். இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உதயநிதி ஒரு நாள் அத்தகைய ராஜேந்திர சோழனாக மாறுவார் என்பதை என்னுடைய அரசியல் கணக்கு. அது என் அரசியல் கணக்கு. காரணம் தளபதிக்கே தெரியும். கிட்டத்தட்ட நான் அறுபது ஆண்டிலிருந்து தலைவர் குடும்பத்தோடு மற்ற பழகிறவன். எனவே எனக்கு இப்பொழுது இருப்பதெல்லாம் இந்த கட்சியை தாங்கக்கூடியவர்கள் யார் யார் இருக்கிறார்கள் என்ற எண்ணம் தான். அதை கணக்கு போட்டு அவர் செய்கிற பொழுது அது பாராட்டுக்குரியதாக அமைந்திருக்கிறது. எதை செய்தாலும் உதயநிதி சரியாக செய்கிறார். சமீபத்தில் வேலூருக்கு போயிருந்தார். அங்கு அவர் என்ன பேச்சு கேட்க வேண்டும் என்று நினைத்தேன், முடியவில்லை. ஆனால் முரசொலியை படித்தேன். என்னுடைய அனுபவத்துக்கும் அவருக்கும் சேர்த்து அந்த முரசொலியை நான் படிக்கிற பொழுது என் கண்கள் பறித்து போய்விட்டது. இனி இந்த இயக்கத்துக்கு அழிவில்லை.